மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி இரண்டு புள்ளி முப்பத்தெட்டு சதவிகித மாணவ மாணவிகள் தேர்ச்சி. கடந்த ஆண்டை விட தேர்ச்சி சதவிகிதம் அதிகரித்துள்ள நிலையில் வழக்கம் போல் ஆண்களை விட பெண்களை அதிக அளவு தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரசு பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அதிகரிப்பு. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகின. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு நான்காயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது மாணவர்களும் ஐந்தாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து பெண்களும் என மொத்தம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பேர் தேர்வு எழுதினர். இதில் மூன்றாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டு ஆண்கள், பெண்கள் ஐந்தாயிரத்தி முப்பத்தேழு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆண்களை விட பெண்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் கடந்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொண்ணூறு புள்ளி பதினைந்து சதவிகித மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்ற நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விழுக்காடு சற்று அதிகரித்து தொண்ணூற்றி இரண்டு புள்ளி முப்பத்தெட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாநில அளவில் மயிலாடுதுறை மாவட்டம் இருபத்தி ஒன்பதாவது இடத்தில் தேர்ச்சி சதவிகிதத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் கடந்த ஆண்டு முப்பத்தி ஐந்து அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகள் எண்பது புள்ளி பதினாறு சதவீதம் வெற்றி பெற்ற நிலையில் இந்த ஆண்டு ஐந்து சதவிகிதம் அதிகரித்து எண்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தோரு சதவிகிதம் வெற்றி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளிகளில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
பேரண்ட் கொடுங்க, நீங்கள் கொடுங்க, தண்ணி கொடுங்க சார். பாப்பா பாப்பா தண்ணி கொடு.
வணக்கம், என்னோட பேர் சாய் கணமை. நான் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி சாலையில் உள்ள ஆசாத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிச்சுட்ருக்கேன். பன்னெண்டாவதில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மார்க் வாங்கியிருக்கிறேன். மாவட்டத்தில் முதலிடம் பெற்றிருக்கிறேன். என்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸ்கூலில் ரொம்ப எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸில் எதுவுமே இல்லாமல் ஸ்கூல் டைம்லேயே எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எக்ஸாமுக்கு. என்னோடய எய்ம் வந்து சிஏ ஆகணும் அப்படிங்கிறது தான். எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் சென்டம் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பேரண்ட்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. டீச்சர்ஸும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க.